வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Violin Technology Private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு என்ன கல்வி தகுதியுடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐயில் எலக்ட்ரிஷியன் முடித்தவங்க அந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவை பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் இ, இசி, மெக்கானிக்கல் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஇ படித்தவங்க அந்த வேலைக்கு எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஇயில் ட்ரிபிள் இ, இசி டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். குட் கம்யூனிகேஷன் லெவல் இருக்கணும் உங்களுக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க பிஇ படித்தவங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிகிரியில் பிகாம் முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றையும் கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா production, quality, assembly, program management, accounts இந்த வேலைகளுக்கெல்லாம் ஆட்கள் தேவைப்படுது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 1 இயர் ட்ரைனிங்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக ஆன் ரோலுக்கு இந்த நிறுவனத்தில் உங்களை மூவ் பண்ணுறதாகவும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே பிஇ படித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் 15,500 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ முடித்தவர்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,500 ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிகாம் முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,500 ரூபா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐடிஐ எலக்ட்ரிஷியன் முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,500 ரூபா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய சம்பளம் எல்லாமே டேக் ஹோம் சேலரி, கைக்கு வரக்கூடிய சம்பளம் என்னன்றது தான் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. யூனிஃபார்ம், ஷூஸ்லாம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலை இடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தாம்பரம் பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பை ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.